Friends, Pandian serial next episode நேர் ரிவ்யூ பார்க்கலாமாங்க. மயிலுமே அந்த பணத்தை அப்பா தான் எடுத்திருப்பாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே சந்தேகமாகவும் அவங்க அம்மா கிட்ட கால் பண்ணி கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மாக்குமே கால் பண்ணுறாங்க. அவங்க அம்மாவுமே அட்டன் பண்ணி, என்ன மயிலு திடீர்னு கால் பண்ணிட்டு இருக்க, என்ன அங்கெல்லாம் எப்படி இருக்குது, எல்லாமே சந்தோஷமாக தானே இருக்கீங்க, நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து நல்லா தானே இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அம்மா நீங்கள்லாம் பண்ணுறதை பார்த்தா என்னால் இங்கே இருக்கவே முடியாது போல், இந்த வீட்லேயே என்ன தங்க வைக்க மாட்டாங்க போல், சீக்கிரமாக இந்த வீட்டை விட்டு துரத்திடுவாங்க. அப்பா அந்த கடையிலேருந்து காசை யாருக்குமே சொல்லாமல் எடுத்துகிட்டு வந்துட்டு இருக்காரு. ஆனால் இது மாதிரிலாம் பண்ணால் நான் இந்த வீட்லேயே வாழ முடியாதும்மா. நீங்கள் எவ்வளவோ போய் சொல்லி இந்த கல்யாணத்தை எனக்கு பண்ணி வச்சிட்டீங்க. ஆனால் இந்த வீட்டில் என்னை வாழ வைக்கணும்னு நினைக்கிறீங்களா, இல்லை வாழக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிக்கிட்டு இருக்கீங்களா? அப்பா இந்த மாதிரியெல்லாம் பண்ணுறதுக்கு எப்படி தான் மனசு வருதோ, ஒரு பொண்ணை கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு மனசில் நினைக்காம அந்த பணத்தை எவ்வளோ தைரியம் இருந்தால் அந்த பணத்தை எடுத்துகிட்டு போயிருப்பாங்கம்மா. இந்த விஷயம் மாமாக்கும் அத்தைக்கும் தெரிய வந்துச்சுன்னா இது பெரிய பிரச்சனையே ஆகுமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு கடைக்கு போய் அங்கே எல்லா கணக்கையும் பார்த்துட்டு அப்பா தான் எடுத்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அது தெரிஞ்சிச்சுன்னா இங்கே பெரிய பிரச்சனையே ஆகும். எதுக்குமா அப்பா இது மாதிரிலாம் பண்ணிக்கிட்டு இருக்காரு, என்ன இங்கே சந்தோஷமாக வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிக்கிட்டு இருக்கீங்களா, இல்லை நாசமாக போகணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிக்கிட்டு இருக்கீங்களா? உங்கள் வீட்டுக்கு வந்தாலுமே நான் கல்யாணம் பண்ணி கொடுத்ததோட ஆச்சு, நீ இதுக்கு மேலெல்லாம் இந்த வீட்டுக்கு வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சொல்கிறீங்க. ஆனால் அங்கே கடைக்கு வந்து ஒழுங்காக வேலை செய்யாமல் இது மாதிரிலாம் பண்ணிக்கிட்டு இருந்தா நான் இந்த வீட்டிலே வாழ முடியாதம்மா, பேசாமல் நான் வேற எங்கன்னா போய் செத்துட்டாமா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக ஃபீல் பண்ணி மயிலுமே அழுதுகிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன சரவணமுமே இங்கே மயிலு எப்படியோ இது மாதிரிலாம் சொல்லி தப்பிச்சிட்டா. ஆனால் என்கிட்ட அவள் சேர்ந்து லைஃப் லாங் வாழவே முடியாது, அவள் இப்படியெல்லாம் பண்ணுவா, இவ்வளோலாம் நடிப்பா அப்படின்னு சொல்லிட்டுலாம் நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. இது மாதிரிலாம் எனக்கு முன்னாடியே தெரிஞ்சிருந்துச்சுன்னா அவளை நான் கட்டிக்கிட்டே வந்திருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சரவணனும் யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்க அப்பாவுமே கடைக்கு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு டைம் ஆயிடுச்சுன்னு அவருமே கிளம்பிடுறாரு. பழனியும் அங்கே சரவணனுமே கடைக்கு கிளம்ப அங்கே பாண்டியன் உக்காந்துக்கிட்டு கடையில் எவ்வளோ கணக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்கிட்டு இருக்காரு. சரவணனும் அங்கே போகவும், சரவணன் இது இன்னைக்கு மட்டும் இடிக்கல, தினைக்குமே காசு இங்கே கம்மி ஆகிட்டே இருக்குது, இந்த பணத்தை யாரு தான் எடுக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும் உடனே சரவணனுக்கு பயங்கர கோபமாகவும் இருக்குது. ஒரு நாள் தான் எடுத்தாரு அப்படின்னு சொல்லிட்டு நான் பார்த்தா நம்ம இல்லாத போது நிறைய நாள் கடையில் இருக்க பொருளும் இல்லை பணத்தையும் எல்லாமே எடுத்துகிட்டு போயிருக்காரு. அவரு இந்த கடையில் வரவே கூடாது, நாம் இந்த விஷயத்த சொல்ல வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் இந்த விஷயத்த சொல்லலைன்னா இந்த கடையில் இனிமேல் கடையே நடத்த முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சரவணனுமே மனசுக்குள்ளேயே யோசிச்சுக்கிட்டு இருக்க. அதுக்கப்புறம் என்ன பழனிவேலுமே, சரவணன் என்ன மனசுக்குள்ளேயே யோசிச்சுக்கிட்டு இருக்கீங்க, என்ன அப்படி யோசிச்சுக்கிட்டு இருக்க, அப்பா உங்ககிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க, நீ பாட்டுக்கு சைலண்டாக நின்றுட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பழனிவேலுமே சொல்லிக்கிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் என்ன இங்கே சரவணனுமே, அப்பா இந்த கடையிலேருந்து காசெல்லாம் எடுத்துகிட்டு போகிறது, இந்த மளிகை சாமான்லாம் எடுத்துகிட்டு போகிறது, சொல்லாமல் இது மாதிரிலாம் எடுத்துகிட்டு போகிறது மயில் உங்கள் அப்பா தான்ப்பா. அவர் நம்மக்கிட்ட எதுவுமே கேட்க மாட்டுறாரு, அவர் பாட்டுக்கு வராரு, எந்த வேலையுமே செய்ய மாட்டுறாரு. அவருக்கு தோன்றதை செஞ்சுக்கிட்டு உக்காந்துக்கிட்டு அந்த பட்டாணி சாப்பிட்டுக்கிட்டு டீ சாப்பிட்டுக்கிட்டு அந்த கல்லால் இருக்கிற காசையும் எடுத்துக்கிட்டு நான் என் ரெண்டு கல்யாணம் பார்த்தேன்பா, அவர் இந்த கடையிலேருந்து என்ன எடுத்துகிட்டு போகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கொஞ்சம் கூட தெரியல. ஆனால் நீங்கள் அவர் மேலே ரொம்பவே நம்பிக்கை வச்சுக்கிட்டு இருக்கீங்க. ஆனால் அந்த நம்பிக்கை அவர் ஒரு துளியை கூட காப்பாற்றலப்பா. அவர் வீட்டில் போய் பாருங்கப்பா, இந்த கடையில் இருக்க பாதி பொருள் அவங்க வீட்டில் தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சரவணன் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இங்கே பயங்கர கோபமாகவும் உடனே இங்கே பாண்டியன் அவருக்கு எவ்வளோ தைரியம் இருந்தால் கடைக்கு வேலைக்கு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சுமே இந்த கடையிலேருந்து இந்த பொருளெல்லாம் எடுத்துகிட்டு போயிருப்பார். நான் என் வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகிறனாலே கணக்கு எழுதிட்டு தான் எடுத்துகிட்டு போவேன். ஆனால் அவர் வீட்டுக்கு ஏதோ ஒரு மாதம் எடுத்துகிட்டு போகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு நான் விட்டால் இந்த கடையில் சும்மா சும்மா எல்லாமே எடுத்துகிட்டு போயிட்டுருக்காரு. ஆனால் அந்த பொருளை எடுத்துகிட்டு போகிறதும் இல்லாமல் இந்த கல்லால இருந்து பணத்தையும் வேற எடுத்துகிட்டு போயிருக்காரு. அவங்க வீட்டுக்கு நம்ம ரெண்டு பேரும் போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாண்டியனுமே சரவணன் கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சரவணனுக்கு பயங்கர கோபமாகவும் அப்பா அங்கே முன்னாடி மயில் உக்காந்துக்கிட்டே தான் இருந்தா. அப்போ அவங்க அப்பா பணத்தை எடுத்து போடுறத இங்கே மயிலுமே பார்த்துக்கிட்டு இருந்தா. ஆனால் மயில் அவங்க அப்பாவுக்கு ஒரு வார்த்தை கூட கல்லால் இருந்து பணத்தை எடுக்கக்கூடாது, மாமா இதை பார்த்தாருனா என்ன சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தை கூட அவங்க அப்பாவுக்கு சொல்லலை. ஆனால் இந்த காசு எடுக்கிறதுல இங்கே மயிலுமே அவங்க கூட சேர்ந்து தான் அந்த பணத்தெல்லாம் எடுக்கிறாங்க போல அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சரவணன் சொல்லிக்கிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் என்ன, பாண்டியனுக்கு பயங்கர கோபமாக இருக்குது. இங்கே அவர் இங்கேருந்து எடுக்கிறதுக்கு யார் பர்மிஷன் கொடுத்தது? நான் உங்களை ரெண்டு பேரையும் இந்த கடையை பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் விட்டுட்டு போனேன். ஆனால் அவர் எடுத்துகிட்டு போகிற வரையும் நீங்கள்லாம் என்ன பண்ணிக்கிட்டு இருந்தீங்க? அந்த பொருளெல்லாம் எடுக்கிற வரையும் நீங்களாம் பார்த்துக்கிட்டு நின்றுட்டு இருந்தீங்களா? அந்த பொருளை எடுக்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு சொல்ல தெரியல? வாயில் கடவுள் உங்களுக்கு வாய் தானே கொடுத்துருக்கான், உங்களுக்கு கேட்க தெரியாதா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாண்டியன் சொல்லிக்கிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் என்ன, சரவணன் இங்கே ரொம்பவே கோவமாகவும், அப்பா நான் எப்படிப்பா அவங்கக்கிட்ட சொல்கிறது, இங்கே மயிலை நான் இந்த விஷயத்த சொல்லி திட்டுறதுக்கே நீங்கள் என்ன மயில்கிட்ட இது மாதிரிலாம் பேசாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டீங்க. நான் இன்னும் உங்கள் சம்மந்தியை இது மாதிரி திட்டிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் என்ன மறுபடியும் நீங்கள் திட்ட மாட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சரவணன் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சரிதான் சரவணன், நீங்கள் இந்த கடையில் ஒரு பொருள் இங்கே வந்து எடுத்துகிட்டு போனாங்கன்னா அதுக்கு கணக்கு எழுதி அதுக்கு எவ்வளோ அமௌண்ட்டோ அவங்களோட சேலரியில் கழிக்கணும். ஆனால் அவர் இந்த கடையிலேருந்து எடுக்கிறதுக்கே கணக்கு சொல்லாமல் அவர் பாட்டுக்கு எடுத்துகிட்டு போயிருந்தாங்கன்னா இந்த கடையில் எப்படி அந்த பொருளெல்லாம் நம்ம சேல் பண்ணுறது? இங்கே வர கஸ்டமருக்கு தான் பொருள் வச்சுக்கிட்டு இருக்கோம், அவங்க வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்காக அங்கே பொருள் வச்சுக்கிட்டு இருக்குல்ல. அதையும் இல்லாமல் கல்லால் வேற நம்மளுக்கு தெரியாமலே இவ்வளோ நாளாக காசு மிஸ் ஆகிட்டு இருக்கிறதுக்கு இதுக்கெல்லாம் காரணம் பழனிவேல் தான் அப்படின்னு சொல்லிட்டு நான் தப்பாக நினச்சி பழனிவேலை தப்பாக சொல்லிட்டேன். ஆனால் பழனிவேல் மனசு எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாண்டியன் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த விஷயத்த எனக்கு முன்னாடியே ஏன் இந்த விஷயத்த என்கிட்ட சொல்லலை அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் பாண்டியன் கேட்கவும் சரவணன், அப்பா இந்த விஷயத்த நான் அவர் தெரிஞ்சிருவார், ஏதோ தெரியாமல் செலவுக்கு தான் எடுத்துகிட்டு போகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் இவர் இதவே கண்டினியூஸாக பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரிஞ்சு எனக்கு ரொம்பவே கோவமாகவும் அங்கே மயிலவையும் போய் திட்டுனேன். ஆனால் எங்கள் அப்பா அது மாதிரிலாம் எடுக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு மயிலுமே சொல்லிட்டா. ஆனால் அவகிட்ட நான் எதுவுமே சொன்னாலுமே அவங்க அப்பாவுக்கு சப்போர்ட் பண்ணி பேசி பேசி என் மைண்டவே அப்செட் பண்ணிட்டா. நான் இந்த விஷயத்த உங்ககிட்ட முன்னாடியே சொல்லிட்டு இருந்தேன்னா அப்பயுமே அவங்க அப்பா அது மாதிரி தான் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சரவணன் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே இங்கே ரொம்பவே கோவமாகவும் அங்கே பாண்டியனும் சரவணனும் இங்கே மயிலும் அவங்க வீட்டுக்குமே போயிடுறாங்க. அந்த சமயம் பார்த்து மயிலுமே நம்ம நம்ம வீட்டுக்கு போயிட்டு அப்பா கிட்ட கண்டிஷனாக சொல்லிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வீட்டுக்குமே போகிறாங்க. மயிலுமே மயில் அதுக்கு முன்னே இவங்க ரெண்டு பேருக்கு முன்னே கிளம்பி போய் அவங்க கிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க. அம்மா இது மாதிரிலாம் பண்ண சொல்லாதீங்கம்மா, ஏன்னா மாமா கடையில் அவர் சின்ன வயசுலேருந்து கஷ்டப்பட்டு அந்த கடையை கட்டினாரு. அந்த கடையிலேருந்து நீங்கள் தேவைன்ற பொருளை நீங்கள் மாதத்துக்கே எடுத்துக்கிட்டு தான் இருக்கீங்க சும்மா. அதே இல்லாமல் நீங்கள் கல்லாலேருந்து காசு எடுத்தால் அவங்க என்ன நினைப்பாங்கம்மா? அந்த வீட்டில் என்னால் இது நிம்மதியாக வாழ முடியுமா? அசிங்கமாக இருக்குமா? அப்பா இது மாதிரிலாம் பண்ணுறது எனக்கு ரொம்பவே அசிங்கமாக இருக்குது. இந்த விஷயமெல்லாம் அப்பா தான் இந்த காசை இந்த பொருளெல்லாம் எடுத்துகிட்டு வந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாண்டியன் மாமாவுக்கு தெரிய வந்துச்சுன்னா இங்கே எவ்வளோ பெரிய பிரச்சனை ஆகும், ஒரு என்னன்னு நினைப்பாருமா அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன, மீனாவும் செந்திலும் ரொம்பவே கோவமாகவும் சண்டை போட்டுட்டு இருக்காங்க. எதுக்காகனா செந்தில் அங்கே வீட்டுக்கு வர சொல்லியும் இங்கே மீனா போகாமல் இங்கே ஸ்டே பண்ணிட்டு நம்ம மார்னிங் போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இருந்துடுறாங்க. அதை நினச்சி இங்கே பயங்கர கோவமாகவும் அங்கே நைட்டு உக்காந்துக்கிட்டு இருக்காங்க. இங்கே செந்திலுமே செந்தில் மீனாக்கு கால் பண்ணி பார்க்குறாங்க. மீனாவுமே பிக் பண்ணாமல் சைலண்டாகவே ஆயிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம நேரே போயிட்டு அவளை கூட்டிகிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நேரமும் வந்துடுறாங்க. உடனே உள்ளே வந்து, அம்மா இங்கே இது மீனா எங்கம்மா இருக்கா? அவளுக்கு ஃபோன் பண்ணால் கூட எடுக்க மாட்றா, வீட்டுக்கே வரல, அவள் இங்கே தானே இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஆமாடா இங்கே தான் இருக்கா, என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. நான் அவளை வீட்டுக்கு வர சொல்லியும் அவள் வீட்டுக்கு வராமல் இங்கே ஸ்டே பண்ணிக்கிட்டு இருக்கா, நான் அவளை என்ன சொல்றது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. ஏன் இங்கே தங்கினா என்ன, உனக்கு என்ன பிரச்சனை இங்கே இருந்தா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே கோமதியுமே உடனே, அம்மா நாங்கள் தனியாக போயிட்டோம், இங்கே வந்து சாப்பிட்டுட்டு உங்ககிட்ட சந்தோஷமாக இருக்கிறதுக்கு நாங்கள் தனியாக போகல, அங்கே தனியாக போயிட்டு நம்ம அங்கே தான் சமைச்சு சாப்பிடணும், ஆனால் தினைக்குமே இங்கே வந்து அவள் சாப்பிட்டுக்கிட்டு இருப்பாளா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. என்னடா செந்தில் பேசிக்கிட்டு இருக்க, இங்கே என் வீட்டுக்கு தானே வந்திருக்கா, அவள் இங்கே இருக்கிறதுனால நாங்கள் எதுவும் சொல்ல போகிறதில்ல, அவள் இங்கே இருந்தால் சந்தோஷமாக இருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு தான் இன்றைக்கி தான் 3 நாள் கழிச்சு இன்றைக்கி தான் வந்திருக்கா, அவளை போய் நீ இது மாதிரி திட்டிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் செந்தில கேட்குறாங்க. அம்மா நீங்கள் எதுவுமே பேசாதீங்க, நான் அவளை மீனாவை இங்கேருந்து கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதுமே எங்கள் கோமதிக்கு ரொம்பவே வருத்தமாகவும் இருக்குது. எதனால இது மாதிரிலாம் பண்ணிக்கிட்டு இருக்கான் செந்தில் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கோமதிக்கு பயங்கர கோபமாகவும் இருந்தாலுமே அங்கே செந்தில் இது மாதிரிலாம் பண்ணுறான் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே பதட்டமாகவும் இருக்குது. செந்தில் இங்கே திரும்பியும் வரமாட்டான்னு நினைக்கிறேன், இவன்லாம் பண்ணுறதை பார்த்தா எனக்கு ரொம்பவே பயமாகவும் இருக்குது. அங்கே மீனா அங்கே இருக்கிறதுக்கே கொஞ்சம் கூட பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டு இருக்கா. இவன் மீனாவை அங்கே என்னதான் பண்ணிக்கிட்டு இருக்கான்னு தெரியல. இங்கே இருந்தபோது ரொம்பவே பொறுப்பாகவும் இருந்தான், ஆனால் அங்கே தனியாக போயிட்டு தான் அவன் கேரக்டரு அவன் எல்லாமே பார்த்தீங்கன்னா சேஞ்சாக தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கோமதியுமே யோசிச்சுக்கிட்டு இருக்க. அதுக்கப்புறம் மீனாவும் வர உடனே இங்கே செந்தில பார்த்ததும் ரொம்பவே அதிர்ச்சியாகவும் அங்கே பார்த்துக்கிட்டு இருக்காங்க. என்ன மீனா, நான் வீட்டுக்கு தானே வர சொன்னேன், அங்கே சமையல் பண்ணி வைக்க சொன்னேன், நீ இங்கே உக்காந்துக்கிட்டு என்ன பண்ணிக்கிட்டு இருக்க?
உனக்கு இங்கே என்ன வேலை, நம்ம வீட்டுக்கு தானே போ சொன்ன உன்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. நான் என் அத்தை வீட்டுக்கு வந்திருக்கேன், என்ன பிரச்சனை? அங்கே இருக்கிறதுக்கு எனக்கு ரொம்பவே போர் அடிச்சிருச்சு, அதனால தான் நான் எங்கள் அத்தையை பார்த்துட்டு இங்கே ராஜி மயிலக்கா எல்லாருமே பார்த்துட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன். என்னதான் பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மீனா கேட்டுக்கிட்டு இருக்காங்க. மீனா ஒழுங்கா நீ என் கூட வரியா இல்லை இங்கே இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே மீனாவுமே அத்தை நான் போயிட்டு வந்துடுறேன் அங்கே ராஜிக்கிட்ட எல்லாருக்கிட்டுமே சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. மீனாவுமே ரொம்பவே வருத்தமாகவும் இதை பார்த்த கோமதிக்கு ரொம்பவே இன்னும் வருத்தமாகவும் இருக்குது. ஏன்னா செந்தில் இது மாதிரி பண்ணுவான் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கோமதியுமே எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க. ஆனால் தனியாக போனதுலேருந்து இங்கே செந்தில் ரொம்பவே மாறிட்டார். அங்கே மீனாவுமே அங்கே பிடிக்காம தான் இருக்காங்க. ஆனால் செந்தில் எப்போ தான் இந்த வீட்டுக்கு வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு மீனா மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டு இருக்க. அதுக்கப்புறம் டிரைவ் பண்ணி போயிட்டு இருக்கும் போதே இங்கே மீனாவுமே கேட்குறாங்க, நீங்கள் பண்ணுறது எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல, நான் அங்கே அத்தை வீட்டில் கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்தேன். அவங்க என்னை நினச்சி எவ்வளோ ஃபீல் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க, அவங்களுக்கு ஆறுதலாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் இங்கே ஸ்டே பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எவ்வளோவோ கேட்டாங்க, அதனால தான் நான் இங்கே தங்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். ஆனால் அவங்க அம்மா மனசு கஷ்டப்படும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கொஞ்சம் கூட யோசிக்கவே மாட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. மீனா நம்ம தனியாக தானே போயிருக்கோம், நம்ம அங்கே தான் இருக்கணும், எப்பயோ ஒரு டைம் நம்ம இங்கே வந்துட்டு போகலாம், அதுவும் நீ தனியாக என்னை கேட்காம இந்த வீட்டுக்கே வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ட்ரிக்டாக சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இவங்க இப்படி பேசிகிட்டே இருக்க ரெண்டு பேருக்கும் சண்டையும் வந்துடுது. அங்கே ரொம்பவே கோவமாகவும் இங்கே செந்திலும் பேச, அதுக்கப்புறம் கூட கூட இங்கே மீனாவுமே பேசிக்கிட்டு இருக்க ரொம்பவே கோவத்தில் செந்தில் மீனாவை அடிச்சிடுறாங்க. மீனா ரொம்பவே கோவமாகவும் அங்கே உக்காந்துக்கிட்டே அழுதுகிட்டு இருக்காங்க. நான் அங்கே இருந்தபோது ரொம்பவே சந்தோஷமாக இருந்தேன், ஆனால் இங்கே வந்தேன் நீங்கள் இங்கே குடிக்க ஆரம்பிச்சிட்டிங்க, எங்கூட பேசுகிறதுக்கு எப்படி தான் பேசுறது, கொஞ்சம் நல்லாவே நீங்கள் என்கிட்ட பிஹேவ் பண்ண மாட்டீங்க, உங்கள் நடவடிக்கை எனக்கு கொஞ்சம் கூட பார்த்தீங்கன்னா இங்கே பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளேயே யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். அதுக்கப்புறம் என்ன செந்தில் ரொம்பவே கோவமாகவும் இவங்க சமைக்கல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வெளியில் சாப்பிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்டுட்டு இங்கே மீனாவுக்குமே பார்சல் எடுத்துகிட்டு வராங்க. மீனா கிட்ட எடுத்துகிட்டு போய் வைக்க மீனாவுமே அதை தூக்கி விசிறி அடிச்சிடுறாங்க. ஏன்னா மீனாக்கு பயங்கர கோவமாகவும் இருக்குது செந்தில் மேலே. செந்தில் இது மாதிரிலாம் பண்ணிடுவார், ஆனால் மீனா மேலே ரொம்பவே பாசமாக இருக்கிறதுனால அவங்க கேராவும் பார்த்துப்பாரு. ஆனால் மீனா இந்த வீட்டில் இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் இந்த சக்திவேல் முத்துவேல் அப்பத்தா எல்லாருமே உக்காந்துக்கிட்டு இருக்காங்க. இந்த பழனிவேலு அங்கே பாண்டியன் கிட்ட கேட்டுட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போனான், யோசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னான். எல்லாருமே வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தா அவன் கடைசி வரைக்கும் பாண்டியன் விட்டு விட்டு இங்கே வரவே மாட்டான், எனக்கு அது மட்டும் உறுதி ஏன் தெரிஞ்சிருச்சு. அவன் பாண்டியன் கிட்டே தான் இருப்பான், எனக்கு தெரியும். அந்த பரதேசி பாண்டியன் குழியில் விழுந்துட்டா மீண்டும் இங்கே வரவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சக்திவேல் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே எங்கள் முத்துவேல், சக்தி நீ எதுவுமே பேசாத, அங்கே பழனிவேலு நம்ம கிட்ட கேட்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு தானே போயிருக்கான், அதை கேட்டுட்டு பழனிவேலு இங்கே வருவான், அவனை நீ எதுவும் நினச்சி ஃபீல் பண்ணாத, அவனுக்கு
ஒரு நல்ல காரியம் நடக்கணும்னா அவன் கேட்டுட்டு வருவான், அப்படி வரலையா நம்மளுக்கு செலவு மிச்சம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே முத்துவேலுமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே எங்கள் அப்பத்தா என்ன முத்துவேல் பேசிக்கிட்டு இருக்க, அவன் என்னோட புள்ள, அவனுக்கு எதனா ஒரு நல்ல காரியம் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கும் ஆசை இருக்குது. ஆனால் பாண்டியன் அவனை ரொம்பவே பார்த்துக்கிறாரு. ஆனால் அவனுக்குன்னு ஒரு லைஃப் இருக்குது. நீங்கள் அவனுக்கு கடை வச்சு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னது எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. ஆனால் அவன் இதை பற்றி பாண்டியன்கிட்ட பேசுறேன் அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட சொல்லிட்டு தான் போனான். அவன் பேசிட்டு கூடி சீக்கிரம் கடை வைக்கிறதுக்கு சம்மதிப்பான். நீங்கள் எதுக்குமே ஃபீல் பண்ணாதீங்க. அவனை பற்றி நீங்கள் எதுவுமே தப்பாகவும் நினச்சிக்கிட்டு இருக்காதீங்க. அவன் பாண்டியன்கிட்ட நேரம் வரும்போது சொல்லிட்டு நம்மக்கிட்ட வந்து சொல்லுவான் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே அப்பத்தாவுமே சொல்லிக்கிட்டு இருக்க. அதுக்கப்புறம் சரவணனும் பாண்டியனும் அங்கே மயிலவங்க வீட்டுக்குமே போயிடுறாங்க. போயிட்டு என்ன சம்மந்தி நீங்கள் இது மாதிரிலாம் பண்ணுவீங்கன்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. எதனால நீங்கள் கல்லால இருந்து நீங்கள் இவ்வளோ பெரிய அமௌண்ட்டை நீங்கள் எடுக்க முடிஞ்சிச்சு? நீங்கள் கேட்காம அதில் ஒரு 10 ரூபா கூட எடுத்துருக்க கூடாது. ஆனால் நீங்கள் இது மாதிரிலாம் பண்ண மாட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்கள் மேலே முழு நம்பிக்கை வச்சுருந்தேன். ஆனால் நீங்கள் அந்த நம்பிக்கையவே தூக்கி போட்டு உடச்சிட்டீங்க. ஆனால் நீங்கள் இது மாதிரிலாம் பண்ணுவீங்கன்னு என்ன சம்மந்தி இது மாதிரிலாம் பண்ணிக்கிட்டு இருக்காரு, நீங்கள் கொஞ்சம் கூட சொல்ல மாட்டீங்களா? இவ்வளோ அரிசி மூட்டை, இவ்வளோ மல்லிகை சாமான், இதெல்லாம் எங்கேருந்து வரும்? நான் அங்கே முதல் போட்டு தான் அதெல்லாம் வாங்கி வச்சுக்கிட்டு இருக்கேன். எனக்கு கோடிக்கணக்கில் எனக்கு அதில் லாபம் வந்துடுறதில்ல. என்ன முதல்ல போட்டு தான் அதில் நான் இது லாபத்தை எடுக்கணும். அதுவும் நான் வீட்டு செலவையும் பார்க்கணும், என்னோட பசங்களோட செலவையும் நான் பார்க்கணும். ஆனால் நீங்கள் இது மாதிரிலாம் பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா, நான் ஏதோ நீங்கள் வேலை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதுனால நான் ஒரு வேலையை போட்டு கொடுத்தேன். அந்த வேலையை நீங்கள் தக்க வச்சுக்கிறதுக்கு என்ன பண்ணணுமோ அதை பண்ணாமல் நீங்கள் அந்த வேலையை விட்டு எப்போ தான் போகணும் அப்படின்ற மாதிரி நீங்கள் வேலையை பண்ணி வச்சுருக்கீங்க. எதனால இது மாதிரிலாம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? ஏங்க நீங்கள் கூட வந்து சொல்ல மாட்டீங்களா? அவங்க இவ்வளோ பொருளை எடுத்துன்னு வந்து வச்சுருக்காங்க, மிச்சதும் இல்லாமல் அந்த பணத்தையும் திருடிட்டு வந்திருக்காரு. எவ்வளோ பெரிய தைரியம் இருந்தால் அந்த பணத்தை அந்த கல்லால இருந்து எடுக்கிறதுக்கு மனசு வந்துருச்சு உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோமாவும் அங்கே பாண்டியன் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. பா நீங்கள் அவங்கக்கிட்ட சொல்லி எந்த பிரயோஜனமும் இல்லை. அவங்க வாயை திறந்தாவே பொய் தான் பேசுவாங்க. அவங்க ஒரு கடைக்கு போனால் கூட அங்கே எதை திருடிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் யோசிக்கிற ஃபேமிலி. அந்த ஃபேமிலியில் நான் வேற அங்கே மயிலை வேற கல்யாணம் பண்ணிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க சொன்னதுமே பயங்கர கோபமாகவும் அங்கே வருத்தமாகவும் எல்லாம் அங்கே மயில அவங்க அம்மா அவங்க தங்கச்சி எல்லாருமே ஃபீல் பண்ணி அழுந்துக்கிட்டு ஏதோ தெரியாமல் பண்ணிட்டாரு அவரு, இது புத்தி கெட்டு போய் அவர் பண்ணிட்டாரு. நான் அப்போவே சொன்னேன் அங்கே எதுவுமே எடுத்துகிட்டு வராதிங்க, அப்படி நீங்கள் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட கேட்டாவே அதை கொடுப்பாங்க, எதனால இது மாதிரிலாம் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் எவ்வளவோ சொன்னேன். மரமண்டிக்கு ஏறாமல் இது மாதிரி ஒரு விஷயத்த பண்ணி வச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மயிலவங்க அம்மாவுமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நீங்கள் சும்மா நடிக்கிற வேலையெல்லாம் வச்சுக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சரவணனுமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. பாண்டியனுக்கு இன்னும் பயங்கரமாக கோபமாகவும் இருக்குது. நீங்கள் தயவு செஞ்சு மறுபடியும் அங்கே கடை பக்கம் நீங்கள் வந்துடவே வந்துடாதீங்க. ஏதோ நீங்கள் சம்மந்தி வந்து கேட்டீங்க, நான் இல்லைன்னு சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் அந்த கடையில் விட்டேன். ஆனால் நீங்கள் இது மாதிரி நீங்கள் பண்ணி வச்சிருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிருந்தேன்னா உங்களை ஃபஸ்ட்டே அந்த கடைக்குள்ளே சேர்த்துருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் எப்பவுமே இல்லாமல் பயங்கர கோமாவும் அங்கே அவங்க சம்மந்திக்கிட்டே பேசிடுறாங்க. அவங்க சம்மந்தி, இல்லை சம்மந்தி, நான் ஏதோ தெரியாமல் புத்தி கெட்டு போய் அந்த மாதிரி வேலையை பண்ணிட்டேன். வீட்டுக்கு ரேஷன் கடையில் தான் சாப்பாடு சாப்பிட்டு இருந்தாங்க. அவள் காலேஜுக்கு வேற போகிறா என் புள்ள, அவள் நல்லா சாப்பாடு சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் இது மாதிரிலாம் பண்ணிக்கிட்டு இருந்தேன். அவளுக்கு கை செலவுக்கு எதனா வேணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இது மாதிரி ஒரு தப்பை பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மாணிக்கமும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்ட பாண்டியன், இதை நீங்கள் என்கிட்ட கேட்டிருந்தாவே நான் இதோட மிச்சமான பணத்தை கொடுத்துருப்பேன். ஆனால் நீங்கள் தெரியாமல் இதோ இந்த காரியத்தை பண்ணதுனால தான் எனக்கு பயங்கரமாக கோவமாக இருந்துச்சு. இப்போ கூட உங்கள் மேலே துளி கூட எனக்கு கோவம் குறையவில்லை. இன்னும் எனக்கு பயங்கர கோவம். அதே வேற ஆள் இருந்திருந்தா நாங்கள் அவங்கள என்ன பண்ணியிருப்பேனே தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் பயங்கர கோவமாகவும் அங்கே பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன பார்க்கலாமாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you friends.